ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு நம்ம தமிழ் வழி ஒரியா பேசுகிறதுக்கான பேசிக் வேர்ட்ஸை இன்றைக்கி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து எழுதிக்கிறேன். எழுதிட்டு அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். ஏன்னா நம்ம வீடியோ பண்ணும்போது எழுதிட்டு வந்தால் கொஞ்சம் டைம் அதிகமாகும், வீடியோவும் ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு எழுதிடுறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து என்னென்ன வேர்ட்ஸ் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கரெக்டாக அதுக்கு உச்சரிப்பு வந்து கரெக்டாக சொல்கிறேன். நீங்கள் அந்த வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைனா வீடியோவை வந்து நான் கேமராவில் காட்டும்போது அந்த இடத்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு நான் சொல்கிற உச்சரிப்பு மட்டும் பேசினா போதுங்க, ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம்.
ஃபஸ்ட்டு இங்கே வாங்க இல்லை வா அப்படின்னு சொல்கிறதுக்கு இயாடே இல்லைன்னா ஆடே அசோ. அசோன்னா வாங்க, வா அப்படின்னா ஆ அப்படின்னு சொல்லலாம். கிளாஸு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு, பக்கத்தில் இருக்க கிளாஸு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு கிளாஸ் டிக்கெட் தியோ இல்லை தே அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் அடுப்பு பார்த்துக்கோங்க, நான் அது வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு டிக்கே சொல்லி தேக்குதா உ அசை அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகலாமா இல்லைன்னா போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மந்திரக்கு ஜிப்பா. நான் சொல்லும்போது இந்த வேர்டையெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு அந்த உச்சரிப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி வீடியோவை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இடத்துல வரும்போது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு அப்படியே அதை பார்த்து படிச்சுக்கலாம். இதில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக அரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு சாவுள அணிக்கு அசோ. அணிக்கு அப்படின்னா வாங்கிட்டு, வாங்க அப்படின்னா அசோ. அரிசின்னா சாவளோ. இப்போ சின்ன பசங்களாக இருந்தேன்னா சாவளோ அணிக்கிரி ஆசை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஆ அப்படின்னு சொல்லலாம். எனக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு கேட்குறதுக்கு, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மொத்தே தேஹோ பொல்லோ லாகுனி மெடிக்கல் ஜிப்பா அப்படின்னு சொல்லலாம். ஜிப்பா அப்படின்னு கேட்டால் நம்ம கேட்குற மாதிரி, இல்லை ஜிப்பா அப்படின்னா போகலாம் அப்படின்னு அர்த்தம். நம்ம சொல்லும்போது அந்த உச்சரிப்பு மட்டும் பார்த்து சொல்லிக்கிட்டால் போதும். சாப்பாடு பரிமாறவா கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படின்னு சொல்லும்போது, இப்போ சாப்பாடு பரிமாறவா அப்படின்னு கேட்குறதுக்கு பாத்தோ பாடி தெப்பி அப்படின்னு கேட்குறது. பாத்தோ பாடி தெப்பி அப்படின்னா சாப்பாடு பரிமாறவா அப்படின்னு கேட்குறது. கொஞ்ச நேரம் பொறுத்து அப்படின்னா டிக்கே தாவ் இல்லைன்னா ஹாவ் டிக்கே போகிறே அந்த மாதிரி சொல்லலாம். கொஞ்ச நேரம் பொறுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு. இந்த புடவை நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறது. ஒரு கடையில் வந்து நம்ம ஏதாவது வாங்க போகிறோம் அப்படின்னா இந்த புடவை நல்லா இருக்கே, இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு ஏய் லுக்கா இல்லைன்னா சாரின்னு சொல்லலாம். லுக்கான்னா புடவைன்னு சொல்லுவாங்க, சாரின்னும் சொல்லுவாங்க. அதனால் ஏய் அப்படின்னா இந்த, லுக்கா சாரி நல்லா இருக்குது அப்படின்னா பொல்லோ அச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, பொல்லோ லாகுச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த புடவை நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்குறதுக்கு ஏய் லுக்கா இல்லைன்னா சாரி பொல்லோ அச்சி அப்படின்னா பிடிச்சிருக்கா அப்படின்னா பொல்லோ லாகுச்சி அப்படின்னு கேட்குறது. ரொம்ப நல்லா இருக்குது, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு பகுத்து சுந்தரம் அச்சி அன்னைக்கு அசிபா இல்லைன்னா கிணிதபா இல்லைன்னா நப்பா, இந்த மாதிரி மூணுத்தில் எது வேணால் நம்ம யூஸ் பண்ணலாங்க. இப்படி தான் ஒரியா வந்து தமிழ் வழியாக பேசுகிறது.
கண்டிப்பாக ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலுமே நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணலாம். சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.